எங்கள் உயிர் தாயே நீங்குவாயன் குறைகளை கேட்டுக்கம்மா அம்மா எங்கள் உயிர்த்தாயே நீங்குவாயன் குறைகளை கேட்டுக்கம்மா எங்கள் குறைகளை கேட்டுக்கம்மா நெல்வயல் நீயும் நித்தம் மலரும் தாயே நல்வரத்தை தந்திடமா அம்மா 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 எங்கள் உயிர் தாயே நீங்குவாயின் குறைகளை கேட்டுக்கம்மா எங்கள் குறைகளை கேட்டுக்கம்மா சிந்தனை செய்தாரம் இல்ல எங்களை என்றும் நீயும் காத்திடம்மா அம்மா சிந்தனை காத்திட அம்மாந்தனை செய்தாரம் இல்ல மல்யங்களையும் நீும் காத்திடக்காய் முனை அளவு என்றுமே குறையாமல் நல்லவலை காத்திடம்மா அம்மா எங்கள் உயிர் தாயே நீங்குவாயின் குறைகளை கேட்டுக்கம்மா எங்கள் உயிர் தாயே நீங்குவாயின் குறைகளை கேட்டுக்கம்மா வானத்திற்கு கீழிருந்து மின்னலுக்கும் நீடிக்கும் அஞ்சி அஞ்சி வாழ்வது போல் அம்மா வானத்திற்கு கீழிருந்து மின்னலுக்கும் நீடிக்கும் அஞ்சி அஞ்சி வாழ்வது போல் இனியும் வேண்டாம் உன்னை துணை என்ன கொண்டோம் ஒடிவாமலை மகளே அம்மா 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 எங்கள் தாயே நீங்கு வாயேன் குறைகளை கேட்டுக்கம்மா அம்மா எங்கள் உயிர் தாயே நீங்குவாயின் குறைகளை கேட்டுக்கம்மா பொல்லாங்கு சொல்கின்ற பொல்லாத உலையில் உன் பிள்ளைகளை காத்திடம்மா அம்மா பொல்லாங்கு சொல்கின்ற பொல்லாத உலகில் உன் பிள்ளைகளை காத்திடமா தொல்லைகளை அழித்து நல்லவற்றை சேர்த்து நல்ல மூடன் வைத்திடமா அம்மா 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 எங்கள் உயிர் தாயே நீங்குவாயின் குறைகளை கேட்டுக்கம்மா அம்மா எங்கள் உயிர் தாயே நீங்குவாயின் குறைகளை கேட்டுக்கம்மா எங்கள் குறைகளை கேட்டுக்கம்மா இன்றைய குறைகளை கேட்டுக்கம்மா